எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டையும் அது கல் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சேவ் பண்ணணும் போல். அடுத்து எதிராக இருக்கக்கூடிய டீம் ஆட்கள் வந்து அதை வந்து எடுக்கணும் போல். ஓகேவா? இந்த மாதிரி எடுக்கும் பொழுது சில சலசலப்பு ஏற்படுது. அதன்படி வந்து பார்த்தோம்னா Jeffrey Raanav மேலே ஏறி உட்கார்றாரு. ஓகேவா? இது வந்து அடிபட்டுடுச்சா அடிபடலையாங்கிறதெல்லாம் அடுத்து. இதில் வந்து பார்த்தோம்னா Raanav பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக கை வலிக்குன்னு துடிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் எனக்கு தெரியும், நான் வந்து அவன் நடிக்கிற அந்த பக்கம் விழுந்துட்டு அந்த பக்கம் இப்படி கை வச்சுக்கிட்டு இருக்கான், அது வந்து சும்மா சும்மா அப்படின்ட்டு சௌந்தர்யா ஜெஃப்ரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss அனௌன்ஸ் பண்ணுறாரு, Raanav வந்து மருத்துவமனை கலைக்க அழைச்சி சென்று போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதன்படி வந்து பார்த்தோம்னா ராணுவுக்கு உண்மையிலே அடிபட்டிருக்கு போல். அதாவது அந்த இந்த குள்ளநரி கதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கதையாயிடுச்சு. ஓகேவா? எல்லா பக்கம் எப்போ பார்த்தாலும் நடித்து நடித்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அவருக்கு அடிபடும் பொழுது வந்து பார்த்தோம்னா எல்லோரும் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்தோன்னே வந்து பார்த்தோம்னா அவரை காப்பாற்றுறதுக்கு யாருமே வந்து போகல. அந்த மாதிரி கதை தான் ஆகிட்டு. Raanav நல்லபடியாக வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் லைவ் வந்தோன்னே அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, இது போல் பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?